பொண்டாட்டி தாலி அறுத்துட்டாளா?
யாரா கைது போட்டான்னு சொல்ல அவசரமா அர்த்தத்தான் சொல்லாத.
இப்படி வந்து உக்காரு, வா வா.
ஏடா, ஆமா, தாலி எடுத்து கையில வச்சு தொலைஞ்சுவிடும்.
போனா
அதனால
கொண்டு போய் கடையில வச்சு ஆளுக்கு நம்ம சரக்கு சாப்பிடுவாடா.
எப்படி எப்படி வாங்க போற?
டேய், நான் ரெண்டு, உனக்கு ஒண்ணு.
ஓ நல்லா கிணப்பாடு பட்டவனுக்கு ரெண்டு, கஷ்டப்பட்டு தாலி வாங்குறவனுக்கு ஒண்ணு. எவன் பொண்டாட்டி எப்ப தாலி அறுப்பா கும்ப சேர்ந்து குடிக்கலான்னு இது ஒரு கூட்டம் அலையுறீங்கடா நீங்க. திருந்துமாடான்னு ஆடி திருந்தவே திருந்தாது. இப்படிதான் இந்த ஆள் ஒரு நாள் ஒரு கஷ்டப்பட்டாரு. திருநாள் அதுவும் பொங்கல் அதுவுமா வீட்டுக்கு தெரியாம வச்சிருந்த துட்டு எடுத்து ஒரு நண்பன் கிட்ட கொடுத்து போய் வாங்கிட்டு வா, வீட்டுக்கு தெரியாத வாங்காதுன்னு வாராவதி மேல உக்காந்து இருந்தான் மனுஷன். போனவன் போனவன் தான் வருவான் வருவான்னா போனு பாட்டு போனு வந்துட்டோ வர வந்து சாப்பிடு சாப்பிடுன்னா சாப்பாடு இறங்குமா? அங்கதான் போய்க்கிறான் வரட்டும் சொல்லி உக்காந்து அவர் வர்றாரு. எப்படி வர்றாரு?
இவர் தான் வேலை பார்த்துக்கிறாரு.
மாமா என்னடா ஆச்சு போனது?
மிருதங்கார் தான் வேலை பார்த்துக்கிறாரு.
போனது போச்சு, மிச்சம் மீதி கட்டிங் தான் இருக்கு.